25 வருஷமா மஹிந்திராவோடைய பொலிரோ மிக தரமான எஸ்யூவியை இந்திய சந்தையில் நகர்ப்புறங்களை தாண்டி ஊரக பகுதிகளில் அதிகமான வரவேற்பினை பெற்ற இந்த எஸ்யூவி மாடல் தற்பொழுது புதுப்பிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நம்முடைய ஆட்டோமொபைல் தமிழனில் மிக நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். இன்றைய எஸ்யூவி சந்தைகளில் பார்த்தீங்கன்னா காம்பேக்ட் எஸ்யூவி தான் அதிக வரவேற்பை பெறுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா கடந்த 25 வருஷமாக காம்பேக்ட் எஸ்யூவியை தாண்டி தொடர்ந்து பொலிரோ மிக சிறப்பான எஸ்யூவியாக விளங்கி வருது. பல ஆண்டுகளாக நம்பர் 1ஆக இருந்த இந்த பொலிரோ எஸ்யூவி தற்பொழுது மேம்படுத்தப்பட்டிருக்கு. என்னென்ன வசதிகள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொலிரோட எக்ஸ்டீரியரை பொறுத்த வரைக்கும் புதிதாக வந்து ஸ்டெல்த் பிளாக்ங்கிற ஒரு கருப்பு நிறம் சேர்த்திருக்காங்க. அதை தாண்டி ஃப்ரண்ட்ல வந்து கிரில் அப்டேட் கொடுத்திருக்காங்க. அதில் குரூம் ஃபினிஷ் எல்லாம் B8ங்கிற புதிய வேரியண்ட்ல சேர்த்திருக்காங்க. அதே நேரத்தில் முன்னாடி இருக்கிற பம்பர் வந்து மெட்டல் பம்பர் தான். ஃபோக் லேம்ப் வந்து அடிஷனலாக சேர்த்திருக்காங்க. மிக முக்கியமானது 15 இன்ச் டைமண்ட் கட் அலாய்வீல் கொடுத்திருக்காங்க. இது ரொம்ப நேர்த்தியா இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து லேடர் ஃப்ரேம் சேசிஸ் தான் இந்த மாடல்லையும் இருக்கு. அதே நேரத்தில் சஸ்பென்ஷன் முன்பை விட சிறப்பாக இருக்கும். அதாவது ரைடு கம்ஃபோர்ட் வந்து முந்தைய மாடலை விட தற்பொழுது மேம்படுத்தப்பட்டதாக கொடுத்திருக்கிறதா இந்நிறுவனம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது ரைடிங்கில் நமக்கு தெரிய வரும். இருந்தாலும் தொடர்ந்து யூட்டிலிட்டி வாகன சந்தையில் வந்து பொலிரோ வந்து ஒரு தரமான இடவசதி கொண்ட மற்றும் அனைத்து விதமான சாலைகளிலும் பயணிக்கும் வகையிலான ஒரு சிறப்பான எஸ்யூவி அப்படிங்கிறது 20 வருஷமா நிரூபிச்சிட்டு வராங்க மஹேந்திரா. இன்டீரியர்ல மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா சீட்டோட கம்ஃபர்ட் வந்து முந்தைய மாடலை விட மேம்பட்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து இந்த முறை டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் தான். ஆனால் வந்து ஆண்ட்ராய்டு ஆட்டோவோ ஆப்பிள் கார்பிளே போன்ற வசதிகள்லாம் சேர்க்கப்படலை. மற்றபடி இது ஒரு எளிமையான டச் ஸ்கிரீன் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம். இதில் பல்வேறு மியூசிக் சார்ந்த அம்சங்களை வந்து பெறுவதற்கு ஏதுவாக வடிவமைச்சிருக்காங்க. ஸ்டீரிங்லேயே வந்து ஆடியோ கண்ட்ரோல் சுவிட்ச் இருக்காங்க. தொடர்ந்து 7 இருக்கை பெற்ற இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் நல்ல கம்ஃபர்டான இடவசதி தற்பொழுதும் வழங்கப்படுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆப்ஷனில் எந்த மாற்றமும் கிடையாது. தொடர்ந்து 1.5 லிட்டர் இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. 75 HP power மற்றும் 210 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வழங்குது. 5 ஸ்பீட் மேனுவல் தான் தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் ஆப்ஷன் கிடையாது. கூடுதலாக எவ்விதமான கனெக்டிவிட்டி சார்ந்த அம்சங்களும் கிடையாது. அதே நேரத்தில் தொடர்ந்து இந்த காரில் 2 ஏர் பேக் தான் வழங்குறாங்க. 6 ஏர் பேக் ஆப்ஷன் எல்லாம் எதுவும் தற்பொழுது வரைக்கும் வழங்கப்படலை இந்த காருக்கு. இருந்தாலும் இது உறுதியான கட்டுமானத்தை கொண்ட கார் அப்படிங்கிறதுனால மிக சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காருடைய ஆரம்ப விலை வந்து தற்பொழுது 7,99,000 முதல் துவங்கி டாப் வேரியன்ட் 9,69,000 வரைக்கும் நிறைவடையுது. அடுத்ததாக இதனுடைய மேம்பட்ட வெர்ஷன், அதாவது பொலிரோ நியோ. ஆனால் இந்த மாடல் முன்னாடி பார்த்தீங்கன்னா TUV 300 அப்படின்னு விற்பனை செஞ்சாங்க. தற்பொழுது பொலிரோ நியோங்கிற பேரில் விற்பனை செய்கிறாங்க. இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா புதிய கிரில் அமைப்பு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஹரிசாண்டல் ஸ்லாட்டாக கொடுத்துருக்காங்க. எப்பயுமே பொலிரோவில் வந்து வெர்டிகல் ஸ்லாட் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஹரிசாண்டல் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இந்த மாடலில் 16 இன்ச் அலாய்வீல் கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் குரோம் ஃபினிஷ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. மேலும் இது வந்து பொலிரோவோட சற்று பிரீமியம் வசதிகளை கொண்டதாக இருக்குது. இதுலேயும் 7 சீட்டு தான் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இதில் ரியர் வீல் இன்டீரியரில் டூயல் டோன் கொடுத்துருக்காங்க. ஜீன்ஸ் ப்ளூங்கிற புதிய நிறம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா Rear view camera, dual tone நிறங்கள் போன்றவையெல்லாம் சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி இந்த காரில் வந்து cruise control, steering mounted control மற்றும் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் கார்பிளே போன்ற வசதிகளை பெறுவதற்கான அம்சங்களும் கொடுத்திருக்காங்க. என்ஜின் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டர் டீசல் இன்ஜின் தான் இந்த மாடலில் இருக்கு. ஆனால் இது வந்து 100 HP power மற்றும் 260 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வழங்குது. மஹிந்திராவின் பொலிரோ நியோ காரின் ஆரம்ப விலை வந்து 8,49,000 முதல் துவங்கி டாப் வேரியன்ட் வந்து 9,99,000 வரை நிறைவடையுது. குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு மாடலுமே 10 லட்சம் ரூபாய்க்குள்ள கிடைக்குது. அதே நேரத்தில் ரொம்ப தாராளமான இடவசதி மற்றும் 7 இருக்கைகள், கொஞ்சம் கம்பீரமான பாக்ஸி ஸ்டைல் டிசைன் போன்றவை எல்லாம் மிகப்பெரிய பிளஸ் தான். இருந்தாலும் ரொம்ப ஆடம்பரமான வசதிகள் கிடையாது. அட்லீஸ்ட் 6 ஏர் பேக்கெல்லாம் கொடுத்துருக்கலாம். அது கூட இன்ன வரைக்கும் கொடுக்கல. ரெண்டு மாடல்லையுமே தற்பொழுது வரைக்குமே 2 ஏர் பேக் தான் கொடுத்துருக்காங்க.